மசோதா தாக்கல் பண்ணி முப்பது நாள் ஜெயிலில் இருந்தால் பிஎம் சிஎம் பதவியெல்லாம் பறிக்கப்படும். அதுக்கு ஸ்டாலின் சிஎம் சொல்லியிருக்காரு, அது ஒரு கருப்பு மசோதா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? மசோதா கரெக்டா?
அது நிறைவேறினா நாட்டில் இப்போ பாராளுமன்றத்தில் இருக்க நிறைய பேர் சிறையில் தான் இருக்கணும். சொல்லுவாங்க, நிறைவேற்ற மாட்டாங்க. அப்படிலாம் இருக்கிறது நல்லது தானே. குற்றங்கள் குறையும், குற்றவாளிகள் தலைமை இருக்கிறது, அதிகாரத்துக்கு வர்றது. இப்போ நாட்டை யார் ஆள்றான்னு நினைக்கிறீங்க? நாட்டை யார் ஆள்றான்னு நினைக்கிறீங்க? குற்றவாளிகள் தான் ஆள்றாங்க. எந்த நாட்டில் அநியாயம் அக்கிரமம் எடுத்து பேசப்படும் போது அது குற்றமாக கருதப்படுதோ அந்த நாட்டை குற்றவாளிகள் ஆளுகிறார்கள்னு பொருளுங்கிறான். இப்போ என்னன்னு சொல்லுங்க. இவங்க எல்லாம் செய்வாங்க. சாராயம் காய்ச்சி விற்பாங்க, மலைகளை வெட்டி விற்பாங்க, மண்ணள்ளி விற்பாங்க, ஊழல் வாங்குவாங்க, லஞ்சம் பெறுவாங்க, கொலை செய்வாங்க. எதிர்த்து நீங்க போறான்னா உங்களை அடிச்சு ராவா ராவா வண்டியில தூக்கி போட்டு வழக்க போட்டு உள்ள தள்ளுவாங்க. இப்போ யார் ஆட்சி செய்யறா? அப்புறம்?
தமிழ்நாட்டுல தெருநாய்கள் தொல்லை.